வணக்கம் உறவுகளே, DJ சேனல்லேருந்து ஜமுனா பேசுகிறேன்.
கீழே மூடி.
இந்த வாஷிங் மிஷினில் இன்றைக்கி கொஞ்சம் துணிமணிலாம் அப்படி அப்படியே நாலஞ்சு நாளாக ஒன் ஒரு வாரமாக ஒர்க்குக்கு போயிட்டோங்க. அதனால் இந்த பசங்க எப்படி அமகலம் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். கடைசி கடைசியில் சின்ன பசங்க கூட இல்லை, பெரிய பசங்க தான் காலேஜ் போகிறாங்க. இப்படி டெய்லியும் போட்டு அமக்கலம். இங்கே பாருங்கள் எவ்வளோ ட்ரெஸ்ஸு கீழே வேற கீழே வேற கிடக்குது, கீழே வேற கிடக்குது.
ஒருத்தர் சாப்பிட்டு போகிறாரு, சாப்பிட்டு போகிறாரு.
இங்கே பாருங்க இவ்வளோ துணிங்க, இவ்வளோ துணி, எவ்வளோ துணி கிடக்குது. இப்படி போட்டு அமகலம் பண்ணி வச்சிருக்காங்க பசங்க. அதனால சரி ஒன்று ஒன்றா எடுத்து வாஷிங் மிஷினில் போடலாம்.
ஆமாம், வாஷிங் மிஷின் கீசிங் மிஷின் போன சனிக்கிழமை செஞ்சேன், இந்த சனிக்கிழமை இப்படியே அப்பப்போ டெய்லி ஒரு ஒரு விஷயத்த நீ பண்ணி வச்சுன்னா ஏன் இந்த விஷயம் நடக்குது?
ஏங்க நான் வே ஒர்க்குக்கு போனால் எப்படிங்க இந்த வேலையெல்லாம் செய்ய முடியும்?
ஒர்க்குக்கு என்ன குறை?
பசங்க
நீ கான்ட்ராக்ட் எடுத்து வேலை செய்கிற, நீங்கள் உன்கிட்ட ஆள் தானே வேலை செய்கிறாங்க. நீ போயிட்டு ஒரு பத்து நிமிஷம் லேபருங்களை பார்த்துட்டு வர வேண்டியதானே?
இப்படி போட்டு போட்டு போட்டு.
அப்புறம் எப்படி இந்த வேலையை டெய்லி செஞ்சால் தானே நல்லாயிருக்கும். என்னமோ பண்ணுங்க.
ஆமாங்க, நீங்கள் இப்படியே சொல்லி சொல்லிட்டு இருங்க. எடுத்த சாமான் எடுத்த இடத்துல கரெக்டாக வச்சாவே கரெக்டாக எல்லாமே முடியும். இப்படி போட்டு செஞ்சால் எவ்வளோ துணி, எது சுத்தம் எது சுத்தம் இல்லை என்னன்னே எனக்கு ஒன்றுமே புரியல. இது பாருங்க எவ்வளோ. நீங்கள் பேசாம அங்கே போய் உட்காருங்க, சும்மா கத்திக்கிட்டே இருக்கிறீங்க எப்போ பார்த்தாலும். சொல்லுங்க சார்.
நீங்கள் சுத்தமாக வச்சுருந்தா நான் ஏன் கத்துறேன்? வீடு சுத்தமாக இருக்கணும், நீங்கள் சுத்தமாக இருக்கணும், நம்ம வைக்கிற பொருள் சுத்தமாக இருக்கணும். சாமி ரூமை எப்படி மதிக்கிறோமோ அதேமாரி தான் நம்ம போடுற ட்ரெஸ்ஸு நீட்டாக இருந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு எல்லாமே ஹாப்பியாக இருக்கும், எல்லாமே வந்து வெற்றியை கொடுக்கும்.
இங்கே பாருங்க, அவுத்து அவுத்து அப்படி அப்படியே சுருட்டி சுருட்டி ஜட்டி முத கொண்டு எல்லாம் போட்டுட்டு போட்டு போட்டு.
இப்போ முன்னோர்கள் என்னது சொன்ன? நான் பேசுகிறது கோவம் வருதா? முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்க? என்ன முன்னோர்கள் என்ன சொன்னாங்க?
முன்னோர்கள் சொல்லியிருக்க தனி
சுத்தம் சோறு போடும்னு சொல்லியிருக்காங்க. ஆமாம், சும்மா கிடையாது. நம்ம வந்து பணம் காசியை மிஞ்சி சுத்தம் இருக்கணும். சுத்தம் இருந்தால் மட்டும்தான் எல்லாமே ட்ரெஸ்ஸு வகையில் எல்லா வகையிலையும் சுத்தம் இருக்கணும்.
இங்கே பாருங்க எவ்வளோ ட்ரெஸ்ஸு இது பண்ணிட்டு கிடக்குன்னு.
எப்பா உங்கள்கிட்டலாம் பேச முடியாது, நீ என்ன செய்யணுமோ செய்யுங்க.
என்னங்க என்னிட்ட பேச முடியாது நீங்கள் ஒன்று.
பத்திரமா நல்லபடியாக சுத்தமாக இருங்க, அவ்வளோதான்.
எவ்வளோ தாங்க இந்த வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறது. நானே மிஸ்ஸுனா டயராங்க, எப்போ பார்த்தாலும் வேலை பார்த்துக்கிட்டே இருக்கணும். வீட்லேயும் வேலை பார்க்கணும், வெளியிலையும் போய் வேலை பார்க்கணும். பசங்களை வந்து இப்படி போட்டு வச்சுட்டு போயிட்டாங்க. ஏன் தான் இப்படி பண்ணுறாங்கன்னு ஒன்றுமே புரியல. அது இங்கே பாருங்க உறவுகளை எவ்வளோ
என்ன தான் பேசினாலும் சரி, நம்ம தான் செஞ்சாகணும். நீ வந்து என்ன செய்யணுமோ அதை செய். பேசிக்கிட்டே இருந்தால் வேலை ஓடாது,
இங்கே பாருங்க. ம் மூணு எடுக்க எடுக்க கீழே
பேசிக்கிட்டே இருந்தால் வேலை ஓடாது. பசங்க செய்கிறதும் எல்லாமே நீ தான் பண்ணி ஆகணும், நீங்கள் தான் செஞ்சாகணும், நீ தான் வந்து இது பண்ணி ஆகணும்.
இங்கே பாருங்க எவ்வளோங்க துணி.
ம் இருக்கந்தான் செய்யும். பசங்கன்னா அப்படி தான் போட்டு போவாங்க.
ஆ பீரோலெல்லாம் எடுத்து துவைச்ச துணி துவைக்காத எல்லாம் ஒன்றா போட்டு இந்த மாதிரி வேலை பண்ணி வச்சுட்டு போயிருக்காங்க. எங்க எவ்வளோங்க துவைக்கிறது? ஆ இங்கே பாருங்க வாஷிங் மிஷின் ஃபுல்லாக இப்படி ஒரு ஆ என்னங்க இது புரியலங்க எங்களுக்கு.
ஆமாம், சரி, பண்ணலாம் பண்ணலாம், எல்லாம் பண்ணி தானே ஆகணும். எல்லாம் பண்ணி தான் ஆகணும், பண்ணி தான் ஆகணும். நம்ம தான் பண்ணி கொடுக்கணும். பிள்ளைங்க சுத்தமாக இருக்கணும்னா நம்ம தான் எல்லாம் செஞ்சு கொடுக்கணும். வேறு என்ன பண்ணுறது? இப்போ உள்ள பசங்களாம் அப்படி தானே இருக்காங்க,
எங்க சொல்றதை கேட்குறாங்க, அம்மா சொல்றது கேட்க மாட்டேங்கிறாங்க.
கேட்க மாட்றாங்களே.
அப்பா சொல்கிறதையும் கேட்க மாட்டாங்க. இவ்வளோ துணியை போட்டு நம்ம என்ன செய்யறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. எனக்கு ஒரு வாஷிங் மிஷின் துணிங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
ம்.
ஒரு வாஷிங் மிஷின் துணி நம்ம என்ன பண்ணுறது? இப்படியெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. வணக்கம் உறவுகளே, ரொம்ப நன்றி உறவுகளே. பிடிச்சி.